நான் உங்கள் SK மணி பேசுகிறேன். இன்றைக்கி தேங்காய் பழ ரெசிபி ஒன்று நான் செய்ய போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து ஒரு 4 பழம் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இப்போ பார்க்கலாம். தேங்காவை நல்லா இப்படி துருவி வச்சுக்கிடணும். நாட்டு வாழைப்பழம் ஒரு நாட்டு வாழைப்பழம் 4 எடுத்து வச்சுருக்கேன். இதை அது கூட சேர்த்து நல்லா பிசைஞ்சிடணும். வச்சு இப்போ வந்து நாட்டு சக்கரை போட போகிறோம். இது கூட போடுமா, தேவையான அளவு போட்டால் போதும். ரொம்ப உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ போட்டுக்கிடுங்க. இது வந்து எங்கள் வீட்டில் உள்ள தேங்காய் பழம் கிடச்சிது. சரி ஈவினிங் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். அதனால் இன்றைக்கி இதை செய்திடலான்னு பார்த்துருக்கோம். நல்ல இயற்கையான உணவு. தேங்காய் பருப்பு வகையை சார்ந்தது, வாழைப்பழம் பழங்களில் சிறந்தது. ரெண்டும் சேர்த்து சாப்பிடும் பொழுது உடனடியாக ஆற்றல் கிடைக்கும். மாவு சத்து இதில் குறைவாக இருக்குது. உடல் லேசாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். மலிவானது, சுவையானது. கட்டாயம் சத்துள்ள உணவை டெய்லி நீங்கள் என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க, ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.